அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை தான் பார்க்க வந்திருக்குங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குங்க. செஞ்சேரிமலையிலேருந்து வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டருங்க. பெரியவெட்டி அது அந்த வழியாக வந்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதாவது ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் ஒட்டியே இருக்குதுங்க. அதாவது பிஏபி வாய்க்கால் ஒட்டினா அப்படியே பூமிங்க. வாஸ்துபடி வருங்க பூமி. கிழமேக்கு நிலைங்க. இது நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. இல்லை தோப்பு பண்ணுற ஐடியா இருந்தால் தோப்பு பண்ணலாங்க. இல்லை கோழி பண்ணை ஓடலாங்க. கிழமேக்கு நிலையாக இருங்காட்டி கோழி பண்ணை ஓடுறதுக்கு யூஸ் ஆகுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓட்டிருக்காங்க. வாங்கி ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி பண்ணுறதுக்குலாம் யூஸ் ஆகுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வருங்க. செம்மண் பூமிங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 41 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 80 சென்ட் சேர்ந்து 41 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.